அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்தூ. அன்பிற்குரியவர்களே, உங்கள் சிந்தனைக்காக இஸ்லாமிய 10 கேள்விகளும் பதில்களும் சொல்கிறேன், கேளுங்கள். கேள்வி 1. இஸ்லாத்தில் முதல் வஹி வெளிப்பாடு எங்கு கிடைத்தது? A Medina, B Mecca, C Hira குகை, டி தாயிப். இதற்கான பதில் சி ஹிரா குகை. கேள்வி 2. திருக்குரானில் முதலில் இறங்கிய சூரா எது? ஏ சூரத்துல் ஃபத்திஹா, பி சூரத்துல் இக்லாஸ், சி சூரத்துல் பகரா, டி சூரத்துல் அலக். இதற்கான பதில் டி சூரத்துல் அலக். கேள்வி 3. ரமலான் மாதத்தில் கடமையாக்கப்பட்ட முக்கிய வணக்கம் எது? ஏ ஹஜ், பி ஜகாத், சி நோன்பு, டி உம்ரா. இதற்கான பதில் சி நோன்பு. கேள்வி 4. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தையின் பெயர் என்ன? A Abu Talib, B Abdullah, C Abdul Muttalib, D Hamza. இதற்கான பதில் பி அப்துல்லா. கேள்வி 5. முஸ்லிம்களின் முதல் கிப்லா எது? ஏ காபா, பி மஸ்ஜிதுன் நபவி, சி மஸ்ஜிதுல் அக்ஸா, டி மஸ்ஜிதுல் ஹராம். இதற்கான பதில் சி மஸ்ஜிதுல் அக்ஸா. கேள்வி 6. திருக்குரானில் மொத்தம் எத்தனை சூறாக்கள் உள்ளன? ஏ 112, பி 113, சி 114, டி 115. இதற்கான பதில் சி 114. கேள்வி 7. இஸ்லாத்தின் 5 தூண்களில் ஒன்று அல்லாதது எது? ஏ ஷஹாதத், பி சலாத், சி ஜிஹாத், டி ஜகாத். இதற்கான பதில் சி ஜிஹாத். கேள்வி 8. ஹஜ் கடமை செய்யப்படும் இடம் எது? A Medina, B Mecca, C Jerusalem, D Taif. இதற்கான பதில் பி மக்கா. கேள்வி 9. முஸ்லிம்கள் தினமும் தொழ வேண்டிய கட்டாய தொழுகைகள் எத்தனை? ஏ 3, பி 4, சி 5, டி 6. இதற்கான பதில் சி 5. கேள்வி 10. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறுதியாக இறங்கிய வஹி எந்த நூல்? ஏ தௌராத், பி இன்ஜீல், சி சபூர், டி திருக்குரான். இதற்கான பதில் டி திருக்குரான். ஆகையால் அன்பானவர்களே, இந்த கேள்வி பதில்கள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். உங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்கள் அனைவர்களின் பாவங்களை மன்னித்து நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்தை தந்தருள்வானாக. ஆமீன்.